வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக நாமல் உதயங்க வீரதுங்க தெரிவிப்பு. உலோகங்களை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. ஆமணக்கு விதையை உட்கொண்ட 8 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும், பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிப்பு. இணையமூடாக நிதி மோசடி, 30 சீன பிரஜைகள் கைது. மோட்டார் சைக்கிள் மற்றும் பேருந்து விபத்து, இருவர் வைத்தியசாலையில். 1200 கிலோ போதைப் பொருட்கள் இன்று அளிப்பு, போலீஸ் தலைமையகம் தெரிவிப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இருதரப்பு கடன் வழங்குநர்களுடனான கடன் மறுசீரமைப்பு செயல்முறை வெற்றியடைவதன் மூலம் இலங்கைக்கு சுமார் 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்மை கிடைக்கும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
அத்துடன் சர்வதேச பிணைமுறைகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை வெற்றியடைய செய்வதற்கு இந்த நிலைமை உதவும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுவரை இருதரப்பு கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்பு வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியா, ஜப்பான் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து இருதரப்பு கடன் முகாமைத்துவத்திற்கான உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவை உருவாக்கி அதற்காக செயல்பட்டன. அதே நேரம் சீனாவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. கடனை திருப்பிச் செலுத்தும் நிலைபேறான நாடாக இலங்கை தற்போது மாறியுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் இலங்கைக்கு சுமார் 17 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நன்மை கிடைக்கும். சர்வதேச பிணைமுறைகள் வைத்திருப்பவர்களுடனான பேச்சுவார்த்தைகளை வெற்றியடைய செய்வதற்கு இந்த வெற்றி உதவும். தற்போது அது தொடர்பான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
அடுத்த பொதுத் தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக தேர்தலை நாமல் ராஜபக்ஷவை வழிநடத்துவார் என ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்ஷவின் ஆலோசனையின் பிரகாரம் விமல் வீரவன்சவை சந்தித்து பேச்சு நடத்தினேன். இப்போது விமல் தரப்பு தனிவழி சென்றாலும் ஜனாதிபதி தேர்தலில் அவர்களின் ஆதரவு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கே கிடைக்கப்பெறும். வாசுதேவ நாணயக்காரதான் எமது பக்கம் முதலில் வருவார். பின்னர் கம்மன் பிளவுக்கும் வரவேண்டி ஏற்படும். திலிப் ஜெயவீரவும் கோட்டாபய ராஜபக்ஷவுடன் தான் இருக்கின்றார். அந்த வகையில் சர்வஜன அதிகாரத்தின் பெரும்பாலான உறுப்பினர்கள் வந்து மொட்டு கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கும். இன்னும் 2 வாரங்களில் இது நடக்கும். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தல் நடக்கும் என நான் இன்னும் நம்புகிறேன். அவ்வாறு நடந்தால் தம்மிக்க பெரேரா அல்லது நாமல் ராஜபக்ஷ ஆகியோரில் ஒருவர் கம்பஹா மாவட்டத்தில் களமிறங்குவார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசு வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவில் மாற்றம் செய்யப்படவுள்ளதாக இலங்கை போசாக்கு நிபுணர்கள் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மகரகம வைத்தியசாலையிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என இலங்கை போசாக்கு நிபுணர்கள் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டை அதிகரிப்பதாக சுகாதார செயலாளர் உறுதியளித்துள்ளதாக செய்தியாளர் சந்திப்பில் வைத்தியர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். அரசாங்க வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவின் தரம் மற்றும் வீண் விரயத்தை குறைத்தல் என்பவற்றின் அடிப்படையில் உணவு முறையில் மாற்றத்தை ஏற்படுத்த இலங்கை ஊட்டச்சத்து நிபுணர்கள் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைவாக வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு வழங்கப்படும் உணவை மாற்றியமைக்கும் செயல் திட்டத்தின் முதல் கட்டம் மகரகம வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
காமோத உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் விரைவில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் இரண்டாம் சுற்று விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் சுற்று விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் விரைவில் நிறைவடைய உள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏறக்குறைய 80% ஆரம்ப மதிப்பீட்டு செயல்முறை ஏற்கனவே முடிந்துவிட்டது என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதிப்பீட்டு செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ள அனைத்து கல்வியாளர்கள் மற்றும் ஊழியர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பிற்காக பரீட்சைகள் திணைக்களம் நன்றி தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் ஆசிரியர்களும் அதிபர்களும் கடந்த 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் நடாத்திய சுகயீன விடுமுறை போராட்டம் காரணமாக பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளில் இருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 2025ஆம் ஆண்டிற்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை கல்வி அமைச்சினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது.
உலோகங்களை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பெட்டிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
இதன்படி எதிர்காலத்தில் உலோகங்களை ஏற்றுமதி செய்பவர்கள் கைத்தொழில் அமைச்சின் அனுமதியை பெற வேண்டும் என அறிவித்துள்ளார். உலோகம் தொடர்பான தொழில்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அதிகாரிகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். உலோக கழிவுகள், இரும்பு தொடர்பான உபகரணங்கள் மற்றும் செம்பு, பித்தளை, அலுமினியம் ஆகிய குப்பை பொருட்கள் சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. அதனால் ஏற்பட்ட நிதி இழப்புகள் குறித்தும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். உலோகம், இரும்பு, அது தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பழைய பொருட்களை சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்வதை தடுக்கும் நடவடிக்கையாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் அனுமதிக்கப்பட்டுள்ள உலோகம் தொடர்பான ஏற்றுமதிகள் மற்றும் ஏற்றுமதி நிலைமைகளுக்கு ஏற்ற பொருட்களை அடையாளம் காணும் வகையில் எதிர்வரும் காலங்களில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்படும் என்றும் அனைத்து சட்டவிரோத மீள் ஏற்றுமதிகளும் நிறுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் துறைமுக நிர்மாண பணிகளுக்கான விலை மனு கோரப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன் அடிப்படையில் மன்னார் துறைமுகத்தில் 300 மீட்டர் நீளமான முனையம் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இதற்காக உள்ளூர் முதலீட்டாளர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு முனையத்தின் நிர்மாணப் பணிகளின் பின்னர் இந்தியா மற்றும் இலங்கைக்கு இடையில் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்து கப்பல் சேவையை முன்னெடுப்பதற்கான வசதிகள் இலகுவாக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
மேலும் மன்னார் துறைமுகத்தை சர்வதேச துறைமுகமாக அறிவித்து அரசாங்கத்தினால் வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு நுகர்வோர் விலை சுட்டனில் வருடாந்த புள்ளி மாற்றத்தால் அளவிடப்படும் பிரதான பணவீக்கம் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதன்படி 2024 மே மாதத்தில் கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் 0.9% இருந்து 2024 ஜூன் மாதத்தில் 1.7% உயர்ந்துள்ளது. இதேவேளை உணவு அல்லாத வகையின் ஆண்டு பணவீக்கம் 2024ஆம் ஆண்டு மே மாதத்தின் 1.3% ஜூன் 2024 1.8% அதிகரித்துள்ளது. மேலும் உணவு பணவீக்கம் 2024 மே மாதத்தில் 0.0% இருந்து ஜூன் மாதத்தில் 1.4% அதிகரித்துள்ளது.
ஆமணக்கு விதையை உட்கொண்டதால் ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக 8 பாடசாலை மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தட்சணா மருதமடு பகுதியில் நேற்று பிற்பகல் இக்குழந்தைகள் ஆமணக்கு விதையை சாப்பிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 9 வயதுடைய ஆண் குழந்தை ஒன்றும் 7 பெண் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர்கள் மடு பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் என்பதுடன் மடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 30 சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நீர்கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த போதே குறித்த குழுவினர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இணையம் ஊடாக நிதி மோசடி செய்த குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இணைய வழியில் பணம் மோசடி செய்த குற்றச்சாட்டில் நேற்று வரை 137 இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து பல மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ மேலும் தெரிவித்தார். இந்த நிலையில் 30 சீன பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் இருவர் காயமடைந்த நிலையில் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை நாட்டில் இணையம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வெளிநாட்டு பிரஜைகள் உட்பட 117 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ள 1208 கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருட்களை அளிக்க இன்றைய தினம் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
பனாத்தவில்லுவ லெக்ஸ் டோஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள அதிசக்தி வாய்ந்த போதைப்பொருள் எரியூட்டியை பயன்படுத்தி இவற்றை அழிக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தலைமையகத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இதன்போது 614 கிலோ 36 கிராம் ஐஸ் போதைப்பொருள், 13 கிலோ 686 கிராம் ஹெரோயின், 581 கிலோ 34 கிராம் ஹெட்டமைன் போதைப்பொருள் அளிக்கப்பட உள்ளன. இன்று காலை கொழும்பு மேல் நீதிமன்றில் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளால் இந்த போதைப்பொருள் கையகப்படுத்தப்பட உள்ளதுடன் காலை 9:30 மணியளவில் வனாத்த வில்துவ லெக்டோஸ் தோட்டத்தில் அதிசக்தி வாய்ந்த போதைப்பொருள் எரியூட்டி மூலம் அளிக்கப்பட உள்ளது. புத்தளம் நீதவான் அபாயகரமான போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சபையின் பிரதிநிதிகள், அரச ரசாயன பகுப்பாய்வாளர் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளின் மேற்பார்வையில் இந்த பணிகள் இடம்பெற உள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 81.54 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 86.41 அமெரிக்க டாலர்களாக நிலவுகிறது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.60 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.